நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மகாளய பட்சம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருடமும் நம்ம மறைந்த முன்னோர்களுக்காக 15 நாட்கள் கடைபிடிக்கப்படும் ஒரு விரதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மகாளய பட்சம் இந்த ஆண்டு என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றியும், பித்ருக்களின் பூரண ஆசியை பெற என்னெல்லாம் செய்யணும், அதுவும் பெண்கள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, அதே போல் இந்த 15 நாட்களில் வீட்டில் கோலம் போடலாமா, அதே போல் 15 நாட்களும் காலை 9 மணிக்கு என்ன பண்ணணும், பகல் 12 மணிக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும், தர்ப்பணம் எந்த திதியில் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறத பற்றியும், தில ஹோமத்தை பற்றியும் விரிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். தெரியாத பல கேள்விகளுக்கான விடை இந்த பதிவில் இருக்குது. வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மகாளய பட்சம் அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் வரும் அந்த 15 நாட்கள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்களுக்காகவே விரதம் இருக்கும் அந்த 15 நாட்களும் புரட்டாசி மாதத்தில் என்னைக்கு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதம் என்னைக்கு துவங்குது, என்னைக்கு முடியுது அப்படிங்கிறத பற்றி விரிவான பதிவு ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த மகாளய பட்சம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமையோடு துவங்குது. முடியும் அந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அக்டோபர் 2ஆம் தேதி இந்த மகாளய பட்சம் புதன்கிழமையோடு சேர்ந்து முடியுது. இந்த 15 நாட்களும் முன்னோர்களுக்கின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே அற்புதமான ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது. புரட்டாசி மாத அமாவாசைக்கு முந்தைய 14 நாட்களும் மகாளய பட்ச காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாளய பட்ச காலம் அப்படிங்கிறது புரட்டாசியில் வரும் அமாவாசையை தான் மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். மகாளய பட்சம் ஆரம்பிக்கும் நாள் அன்னைக்கு முன்னோர்களை அவரவர்க்கு விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படி அனுமதி சொல்வாங்களாம். நம்ம முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோன்னா அவங்க பிறந்து வளர்ந்த வீடு தான். எனவே மகாளய பட்சமான 15 நாட்களும் நம்ம முன்னோர்கள் நம் இல்லத்திற்கு வந்து நம்மோடு தங்கி இருப்பாங்க அப்படிங்கிறது நம் காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை.
தை அமாவாசை, ஆடி அமாவாசை இது எல்லாத்தையும் விட மகாளய பட்ச காலம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்கு ரொம்பவே சிறந்தது. வருடத்தில் மற்ற மாதங்களில் வரும் அமாவாசை என்று முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்வோம். அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்தில் வரும் திதி, சிதார்த்தம் அந்த மாதிரி நாட்கள்லையும் நம்ம தர்ப்பணம் செய்வோம். ஆனால் மகாளய பட்ச காலத்தில் பிரதமை துவங்கி அமாவாசை வரை தினமுமே தர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான நாட்களாகவே பார்க்கப்படுது. இந்த 15 நாட்களும் கண்டிப்பாக வீட்டில் வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த 15 நாட்களும் முடிந்தவரை கோலம் போடாமல் இருப்பது ரொம்பவே சிறப்பு. அதே போல் மங்கள குறியீடுகள் அப்படின்னு சொல்லப்படும் எந்த குறியீடாக இருந்தாலும் அதை நிலை வாசலிலோ அல்லது வாசல் கதவிலோ போடாமல் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த 15 நாட்களுமே காலை 9 மணிக்கு எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. அதே போல் 11லேருந்து 12:30 மணிக்குள்ள படையலிட்டு அந்த ஒரு உணவு முன்னோர்களுக்கு பிடித்தமான எதுவாக இருந்தாலும் அதை சமைத்து அவங்களுக்கு படையலாக வைத்து ஜீவராசிகள் காக்கைக்கு உணவு வைப்பது, மீன்களுக்கு உணவு வைப்பது, அதே போல் பசு மாட்டிற்கு உணவு வைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை மதியம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதே போல் தர்ப்பணம் கொடுப்பதற்கு முக்கியமான திதிகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த 15 திதிகளிலுமே தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. கடைசியாக அமாவாசை திதி அன்று தர்ப்பணம் கொடுப்பது மேலும் சிறப்பாகவே பார்க்கப்படுது. ஆனாலும் கூட முக்கியமான திதி அப்படின்னு பார்த்தோன்னா அஷ்டமி திதியிலும் அமாவாசை திதியிலும் ரொம்பவே முக்கியமான இந்த திதியில் தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் மற்ற திதி நாட்களில் வீட்டிலேயே வழிபாட்டு செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த தில ஹோமம் எந்த திதியில் செய்து கொள்வது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு குழப்பமான சந்தேகமாக இருக்குது. அந்த தில ஹோமம் எந்த திதியில் செய்வது அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். தில ஹோமம் அப்படின்னா பித்ரு தோஷத்தால் ஏற்படும் குழந்தையின்மை, குழந்தை உருவாகாமல் இருக்கிறது, கர்ப்பம் தங்காமல் இருக்கிறது, பிறந்த குழந்தை இறந்து போவது போன்ற தோஷங்கள் இந்த பித்ரு தோஷத்தால் ஏற்படும். இப்படிப்பட்ட தோஷங்களை போக்குவதற்காக தான் தில ஹோமம் செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சாஸ்திரத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. மற்ற ஹோமங்களை போல் இல்லாமல் மறைந்தவர்களுக்கு சம்ஸ்காரம் செய்வதைப் போல இறந்தவர்களை வெள்ளியிலான பிரதமையில் பிரேத ஸ்வரூபியாக ஆவாகனம் செய்து செய்யப்பட வேண்டிய இந்த தில ஹோமத்தை நம்ம வசிக்கும் வீட்டில் செய்வது கிடையாது. முக்கியமான நீர்நிலைகளில் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த தில ஹோமம் செய்வதற்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த திதிகள் இந்த 15 நாட்களில் வரும் திதிகளில் எந்த திதி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோன்னா அஷ்டமி திதி, சப்தமி திதி, சதுர்த்தி திதி, ஏகாதசி திதி, அமாவாசை திதி. இந்த 5 திதிகளுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது இந்த தில ஹோமம் பண்ணுறதுக்கு. இந்த தில ஹோமம் இந்த 5 திதிகளில் செய்து, அதுவும் குடும்பத்தோடு நீர்நிலைகளில் தில ஹோமம் செய்தோன்னா பிதிர் சாபம் தீர்ந்து வம்சம் விருத்தியாகும் அப்படிங்கிறது 100% நம்பிக்கையாக செய்யப்பட்டு வருது. இந்த தில ஹோமத்தை மகாலய பட்ச காலத்தில் செய்து, அதுவும் குறிப்பாக இந்த திதிகளில் செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த மகாலய பட்ச காலத்தில் பெண்கள் கட்டாயமாக என்ன கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பெண்கள், குறிப்பாக சுமங்கலி பெண்கள் திதி கொடுப்பது, சிதார்த்தம் கொடுப்பது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பதை கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். ஆண் வாரிசு இல்லாமல் பெண்கள் மட்டுமே இருந்து அவங்களுடைய தாய் தகப்பன் இல்லைனாலும் கூட திதி கொடுக்கவே கூடாது, எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் உணவு தானம் கொடுத்து வீட்டில் அவர்களுக்கு பிடித்த உணவை தயார் செய்து படையலாக வைத்து காகத்துக்கு வைத்து விட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற அனைவருமே உண்ணலாம். இந்த மாதிரி திதி கொடுப்பது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பதை கண்டிப்பாக சுமங்கலி பெண்கள் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாலய பட்ச காலத்தில் இறந்து போன முன்னோர்கள், நம்மை விட்டு சென்ற முன்னோர்களை நினைத்து அவர்களை 15 நாட்களும் வழிபாடு செய்து அவர்களுடைய ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நம்ம கர்மாவையும் கரைத்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. இந்த நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய சிந்தனை செயல்கள் எல்லாமே நம்ம முன்னோர்களின் வினை பதிவுகளின் அடிப்படையில் தான் செயல்படுது. அப்படிங்கிறதுனால இந்த 15 நாட்களும் முன்னோர்களின் வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. நம்ம முன்னோர்கள் இதயத்தின் தூய்மை பொறுத்தே அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் செய்த தீவினைகளும் நம்மளுடைய முற்பிறவி செய்த தீவினைகளும் இந்த பிறவியில் நம்ம செய்து கொண்டிருக்கும் தீவினைகளால் நம்ம துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அப்படிங்கிறதுனால இந்த மனித பிறவியில் செய்யும் அந்த துன்பத்தில் நீங்க பெற்று சந்தோஷமாக வாழ இந்த மகாலய பட்ச காலத்தை பயன்படுத்தலாம்.
இந்த 15 நாட்களை முன்னோர்களின் வழிபாட்டுக்காகவே ஒதுக்கி முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். முன்னோர்களை வழிபாடு செய்வதனால் நம்மளுடைய உடலில் உள்ள கர்மாவும் தூய்மையடைந்து சந்தோஷமான வாழ்வை நிம்மதியாக வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.